ஹரிஷப்பா சிரி, ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சுங்க. பிள்ளை சாப்பிட போகிறான். இன்னைக்கு புட்டு, சிறுபயிறு, செவ்வாழைப்பழம் வச்சுருக்கீங்க, சீனி போட்டிருக்கேன். தள்ளிவா, வெளில வச்சு வந்து சாப்பாடு ஊட்ட போகிறேங்க. டைம் ஆகலை இன்னும். மணி எத்தனை? எட்டு இருபது தாங்க ஆகுது. சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். என்ன தங்க, வா வெளில வா. ஹரிஷ் குட்டி சாப்பிட வந்தாச்சுங்க. சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கேன். ஹரி குட் மார்னிங் சொல்லு எல்லாத்துக்கும். குஞ்சதெல்லாம் நிமிர மாட்டாங்க. ஆமாம், வண்டி வரதையும் போகிறதையும் வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிடுவார். இனி வேலை கிடக்குங்க எனக்கு. சமையல் வேலை எல்லாம் முடிச்சிட்டேன். சாப்பாடு வேலை, மதியம் காலைல டிஃபன் வேலை எல்லாம் முடிஞ்சுதுங்க. நான் மட்டும்தான் சாப்பிடணும். ஹரிமா இங்கே வா, ஆ வாங்கிக்கோ, வேன் வந்துட போகுது. சாப்பிட்டு கீழே இறங்கணும் இல்லை, இங்கே திரும்பிப்பா. ம் நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தச்சு வச்சேங்க. என்ன மக்களே, இன்றைக்கி ரேஷன் கடைக்கு போகணும், நிறைய வேலையும் இருக்குங்க. ஓகேம்மா, பாய்மா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.